வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், போன வீடியோவில் உள்ள தொடர்ச்சியை தான் பார்க்க போகிறோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது போட்டு முடிச்சாச்சு. எல்லா இடமுமே சுற்றி ரவுண்ட் பண்ணி கவர் பண்ணி போட்டு முடிச்சாச்சு. அடுத்தது நம்ம இன்னொரு அட்டையை வைக்கணும். பாருங்கள், இந்த அட்டையை வைக்க போகிறேன். இந்த வெள்ளை பக்கம் மேலே வர்றது மாதிரி வச்சுக்கிடுங்க. வச்சாச்சு. இனி அடுத்தது இந்த 7க்கு 7 போட்டு வச்சுருந்தது இதையும் அதே மாதிரி ஜாயின் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக நான் முடிச்சு சொட்டை போடாமல் வச்சுருக்கேன். இந்த ஒயரையும் இதுலேயும் சென்டர் பார்த்து அது உள்ளே போட்டுடலாம். இதுதான் சென்டர், அதுக்குள்ளோடி போட்டுடலாம். போட்டு எடுத்தாச்சு. இனி இதையும் அதே மாதிரி இந்த பக்கத்தில், இனி இதில் இது நேர் இந்த பக்கத்தில் இருக்க பாசி உள்ளேயோடி கொடுத்து எடுத்து ஒவ்வொரு பாசியாக போட்டு போட்டு ஜாயின் பண்ணி கொண்டு வரணும். இதே மாதிரி தான் இந்த 4 பீஸையுமே ஜாயின் பண்ணணும். எல்லாமே நான் ஜாயின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு நான் காமிக்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம தேசிய கொடி கலர் பாசியில் போடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ இது வரையிலையும் கொடுத்துருக்கேன். இது இந்த அடி பக்கத்தில் இருக்க பாசியில் டொயினை விட்டு எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, சிரமப்பட வேண்டியிருக்கு. அதனால் நான் இந்த பாசியில் பாருங்கள், பெரிய டொயின் தான், 80ஆம் நம்பர் டொயின் தான். அதில் 9ஆம் நம்பர் ஊசி எடுத்து கொஞ்சம் இந்த காது பெருசாக இருக்குது. ஆனாலும் அந்த டொயின் உள்ளே போக மாட்டாங்க. டொயின் வந்து உருண்டையாக இருக்குது, காது வந்து நீள வாக்கில் இருக்குது. அதில் எப்படியோ கொஞ்சம் அந்த இப்படி நச்சிட்டு உள்ளே நுழைச்சிருக்கேன். நுழைச்சிட்டு பாசி ரெண்டு பக்கத்துலேயும் ஊசி கோர்த்து வச்சுட்டு தான் கோர்க்க போகிறேன். அப்போ தான் கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. கொஞ்சம் வரதுக்கு கஷ்டப்படும். திருக்கி திருக்கி இந்த கட்டிங் பிளேயர் வச்சு பிடிச்சி கொஞ்சம் இழுக்கணும். அப்போ கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. இதே மாதிரி நான் அப்படி தான் கொறுக்க போகிறேன். இது வரையிலையும் மேலே வர இதை பொறுத்துட்டு அதுக்கப்புறம் நான் வாரேன். அதுக்கப்புறம் தான் வந்து உங்கள்கிட்ட காமிக்க போகிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் போட்டு முடிச்சாச்சு. பாருங்கள், இப்போ பார்க்குறதுக்கே அழகாக இருக்குது. கம்பி கொஞ்சம் நீளமாக இருக்குது. அதனால் நான் இதை உள்ளே கொறுத்துட்டு பாருங்கள், இதை இப்படி கொறுக்கிறேன். இதையும் கொறுத்துட்டு இதுலேயும் இதே மாதிரி இங்கே ஜாயின் பண்ண மாதிரி ஒவ்வொரு பாசி போட்டு போட்டு ஜாயின் பண்ணணும். பண்ணிவிட்டு இதே மாதிரி வச்சுட்டு இந்த பக்கம் கம்பி எனக்கு கொஞ்சம் நீளமாக இருக்குது. அதனால் இதுலேயுமே இன்னும் கொஞ்சம் பாசி போட்டுட்டு அதுக்கப்புறம் தேசிய கொடி அதில் ஜாயின் பண்ணலான்னு நினச்சிருக்கேன். பார்ப்போம். பாருங்கள், இதையும் கொறுத்து எடுத்தாச்சு. வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இதுவரையிலையும் உள்ள வீடியோவெல்லாம் நம்ம கம்பம்லாம் போட்டு முடிச்சாச்சு. இனி நம்ம கொடி போட போகிறோம். அதுக்கு தான் 5 அடி ஒயர் எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், 4 மணி போட்டு வச்சுருக்கேன். இதே முதல்ல நம்ம வெள்ளை கலரில் தூண் போட்டோமே அதே மாதிரி தான் இதுவும் போடணும். நம்ம இந்த பக்கத்தில் போட்டுட்டு வந்தோமே அது மாதிரி தான் போட போகிறேன். லைனாக போடணும், ஒரு 13 லைன் போடணும் இந்த ஆரஞ்சு கலர்லேயே.
ஆரஞ்சு கலர்லேயே தான் ஃபுல்லாக போட போகிறோம். பாருங்கள், இதே மாதிரி தான் வரும். இனி இந்த சைடு 2 பாசியும் இந்த சைடு ஒரு பாசி அப்படி போட்டுகிட்டே வரணும். 13 லைன் போட்டுட்டு வாங்க. அதுக்கப்புறம் நான் அடுத்த லைன் சொல்லித்தரேன். பாருங்கள், 12 போட்டுட்டேன். இப்போ ஒரே சைடே 3 பாசியும் போட்டிருக்கேன். நம்ம இதில் திருப்ப போகிறோம். 13 லைன் போடணும். இன்னும் ஒரு லைன் இதே மாதிரியே ஆரஞ்சு கலர்லேயே போட்டு எடுத்துகிட்டு வந்துடுங்க. இதே மாதிரியே தான் இன்னும் இங்கே வரையும் ஆரஞ்சு கலரே போடணும். அதுக்கு அடுத்த லைன் எப்படி போடணும் அப்படின்ட்டு பார்க்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் போட்டு எடுத்தாச்சு. ஃப்ரெண்ட்ஸ், 13 லைன் போட்டாச்சு. 2 நேரம் போட்டிருக்கேன். 13 13 ஆட்டு 2 லைன் போட்டாச்சு. இனி நம்ம என்ன செய்யணும், வெள்ளை போடணும். இதில் இந்த சைடில் உள்ள ஒயரில் ஒரு 3 பாசி போடணும். வெள்ளை 3 போடுவோம். பாருங்கள், இப்போ திருப்பியாச்சு, வெள்ளை போட்டிருக்கோம். இப்போ ஒரு பூ போட்டாச்சு. இன்னும் ஒரு 4 பூ போட்டுட்டு வாங்க. இந்த சென்டரில் இப்போ இந்த பக்கம் 13ல் இந்த பக்கம் 6, இந்த பக்கம் 6, நடுவில் 7 பாசி இருக்கு. 7வது பாசியில் வந்து நமக்கு இதில் ஒரு நீல கலர் போடணும். இதில் இன்னும் இது வரையிலையும் உள்ள பூ எல்லாமே போடுவோம். போட்டுட்டு பாருங்கள், இதே மாதிரி தான் இன்னும் இதில் 2 பாசி போடணும். இதே மாதிரி இது வரையும் போட்டுட்டு வாங்க. பாருங்கள், 6 பூ போட்டாச்சு. இப்போ 7வது பூ போடும்போது முதல்ல ஒரு நீலம் போட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு வெள்ளை போடணும். பாருங்கள், இப்படி தான் வரும். இனி ஃபுல்லாக வெள்ளை போடணும். பாருங்கள், 5 பூ போட்டாச்சு. இனி அடுத்தது போடும்போது அடுத்த லைனில் ஒரு வெள்ளையும் ஒரு நீலமும் போடணும். பாருங்கள், இனி அடுத்தது போடும்போது ரெண்டுமே நீளம்தான் போடணும். 2 நீளம் போடணும்.
இப்படி தான் வரும். அது ஒரு பூ மாதிரி வரும். இனி ஃபுல்லாக வெள்ளை தான் போடணும். வெள்ளை போட்டுட்டு அடுத்த லைன் வரும்போது ஒரு பச்சையும் போட்டே வரணும். சைடில் ஒவ்வொரு பாசி பச்சை போடணும். அதை நான் அடுத்ததில் இப்படி திருப்பி வரும்போது உங்களுக்கு சொல்லித்தரேன், காமிக்கிறேன். இப்போ இனி ரெண்டு பாசி வெள்ளை வெள்ளையாக தான் போட்டுகிட்டே வரணும். வெள்ளை தான் ஃபுல்லாக இனி போடணும். பாருங்கள், வெள்ளை ஃபுல்லாக போட்டு முடிச்சாச்சு. இப்போ நான் அந்த பக்கமாக திருப்பிக்கிட்டேன். இப்படி இருந்ததை இப்படி திருப்பி எடுத்து வச்சுருக்கேன். இனி என்ன செய்யணும், ஒரு வெள்ளை பாருங்கள், ஒரு வெள்ளை, ஒரு பச்சை, இனி ஒரு வெள்ளை. இப்படி போடணும். இனி அடுத்தது போடும்போது ஒரு பச்சையும் ஒரு வெள்ளையும். இதில் ஒரு பச்சை, ஒரு பச்சை, ஒரு வெள்ளை, இதே மாதிரி போட்டுகிட்டே வாங்க. இப்படி வரும். இந்த லைன் ஃபுல்லாக பச்சையிலே வரும். அப்புறம் அதுக்கு அடுத்த லைனும் ஒரு திருப்பி வரும்போதும் பச்சையில் போடணும். பச்சை ரெண்டு லைன் வரும். இதே மாதிரி இந்த சைடில் பார்க்கும்போது ஆரஞ்சு ரெண்டு இருக்கணும், வெள்ளை மூணு இருக்கும், அடுத்தால பச்சை ரெண்டு இருக்கும். இதே மாதிரி இருக்கும். போட்டு முடிச்சிட்டு அதுக்கு பிறகு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் எல்லாமே இது போட்டாச்சு. போட்டு இதையும் அதே மாதிரி ரெண்டு பீஸ் போட்டு சைடில் எல்லாமே போட்டு விட்டாச்சு. பாருங்கள், அதே மாதிரி இதில் நடுவுலேயும் ஒரு லைன் போட்டு விட்ருக்கேன். இது எப்படி பிரிஞ்சிருக்கும். நம்ம இதெல்லாம் இதை ரவுண்ட் பண்ணி பண்ணோம்ல, அதே மாதிரி இதுலேயும் ஒரு 4 அடுக்கு இருக்குது. நம்ம இனி இதை வந்து இந்த கம்புக்குள்ளே இப்படி சொறி விட போகிறேன். சொறி விட்டுட்டு இதில் வந்து ஒரு பாசி போட்டு நம்ம ஜாயின் பண்ணிடலாம். இப்போ நான் அந்த டொயினை உள்ளோடி எடுத்துக்கிட போகிறேன். இதை நம்ம இப்போ உள் பக்கமாட்டு எடுத்துக்கிடலாம். இதிலேருந்து இதில் மீதி இருந்த டொயின் இது. இதை எப்படி நம்ம இந்த பக்கமாட்டு இப்படி கொடுத்து எடுத்துக்கிட போகிறேன். இந்த ஊசியில் எப்படி கோர்த்து வச்சுருக்கேன். பாருங்க, இதுக்குள்ளோட்டி இப்படி கொடுத்துடலாம். மேலே வந்துடும். இனி நம்ம இதே கம்பிக்குள்ளோடையும் இப்படி கொடுத்துடலாம்.
இது எப்படி எடுத்து விட்டாச்சு. இனி நான் இதை ஒரு பாசி போட்டு ஜாயின் பண்ணிட போகிறேன். ஜாயின் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு பார்ப்போம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இதையும் ஜாயின் பண்ணியாச்சு. இதையும் உள்ளே சும்மா சொருகி விட்டாச்சு. சொருகி விட்டுட்டு பாருங்கள், இப்போ இந்த டொயினையும் வெளியே எடுத்தாச்சு. இப்போ இதில் ஒரு பாசி போட்டுடலாம். இது இந்த பாசி போடலான்னா அது தூரத்தில் இப்படி இருக்கு, ரொம்ப பெருசாக இருந்த மாதிரி இருக்குது. அதனால் இது வேண்டாம். இது தூரத்துள்ள கரெக்டாக போகுது. பாருங்கள் எப்படி இருக்கும். நம்ம முதல்ல இதுக்குள்ளோடி இந்த ட்ரெயினுக்குள்ளோடி பாசியை கொடுத்துக்கிடலாம். கொடுத்துட்டு இதுக்குள்ளோடி போட்டுக்கிடணும். போட்டுட்டு இன்னும் ஒரு சின்ன பாசி போட்டுடலாம். மஞ்சள் போட வேண்டாம், வெள்ளை போடுவோம். சரி, இப்படி போட்டுட்டு இனி இதை சொட்டை போட்டுடலாம். இதில் நாட் போட்டு விட்டுட்டு அவ்வளோதான், முடிஞ்சு கொடி ரெடி ஆயாச்சு. இதில் அந்த கம்பியில் இப்படி ஒரு சுற்றி சுற்றி அதுக்கு பிறகு ஒரு நாட் போட்டுட்டா நமக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். நாட் போட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ், இப்படி இருக்கட்டும். இனி நம்ம இதில் கட் பண்ணிவிட்டு இந்த ஊசிக்குள்ளோடி கொடுத்து நம்ம கீழே எடுத்து விட்டுருக்கலாம் அந்த டொயினை. இப்போ நம்ம இதுக்குள்ளோடியே கொடுத்துடலாம். பாருங்கள், இதே மாதிரி இப்படி இழுத்து எடுத்துட்டேன். இப்போ இனி நல்லாயிருக்கும் நமக்கு. அந்த டொயின் கட் பண்ணி விட்டது தெரியாது. நம்ம இனி இங்கே கட் பண்ணிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், தேசிய கொடி நமக்கு ரெடி ஆயாச்சு. இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள்.
அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.
இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.